அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். இன்று 10ஆம் வகுப்பு தேர்வு ஆரம்பிக்கின்ற நிலையில் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் நான் சார்ந்திருக்கும் அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறையின் சார்பாக நல்வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். பெற்றோர், ஆசிரிய பெருமக்கள், உற்றார் உறவினர், நண்பர்கள் மற்றும் எங்களைப் போன்ற நல்லாசி கூறுபவர்கள், இவர்கள் அத்தனை பேருடைய அதிர்வலைகளும் உங்களுக்கு அரணாக அமையும் என்று நான் நம்புகிறேன். உங்கள் கவனத்தை வேறு எதிலும் சிதறடிக்காமல் நீங்கள் வாழவிருக்கின்ற அத்துணை காலத்திற்கும் அடித்தளமிடுகின்ற ஒரு படிப்பு 10ஆம் வகுப்பு என்பதை மனதில் கொண்டு, அதே நேரத்தில் மனதைரியத்தோடும் திடத்தோடும் தங்கள் மீது முழு நம்பிக்கையும் வைத்து இந்த தேர்வை எழுத வேண்டும் என்று அன்பு பிள்ளைகளை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஜெய்பீம், வணக்கம். இப்படிக்கு அபயம் ஏ லெமூரியர், பாபா சாஹேப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறைக்காக.